ஸ்ரீ பாலசெல்வ விநாயகமூர்த்தி தேவஸ்தான மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்று இனிதே நடைபெற்றது.
திரிதள விமானத்துடன் திருப்பணிகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ள மருதானை கப்பித்தாவத்தை ஸ்ரீ பாலசெல்வ விநாயகமூர்த்தி தேவஸ்தான மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று காலை 8ஆம் காலையாக பூஜை நடைபெற்றது. விசேட பூஜைகளை தொடர்ந்து பிரதான கும்ப வீதி பிரதர்சனம் இடம்பெற்றது. சிவாச்சாரியார்கள் வேத பாராயணம் ஓத, மங்கள வாத்தியங்கள் முழங்க, பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் ராஜகோபுரம், பிரதான ஸ்தூபி, ஏனைய பரிவார ஸ்தூபிகளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இலங்கையின் புகழ்பூத்த சிவாச்சாரியார்களுடன் இணைந்து பாரதம் உள்ளிட்ட நாடுகளில் இருந்து வருகை தந்த சிவாச்சாரியார்களால் ஸ்ரீ பாலசெல்வ விநாயக பெருமானுக்கும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடத்தி வைக்கப்பட்டது. மகா கும்பாபிஷேக பெருவிழாவை தொடர்ந்து மகா அபிஷேகம் மற்றும் தீபாராதனை இடம்பெற்றன. கடந்த 1ஆம் திகதி ஆரம்பமான கொழும்பு மருதானை கப்பித்தாவத்தை ஸ்ரீ பாலசெல்வ விநாயகமூர்த்தி தேவஸ்தான நவகொண்ட பக்ஷ மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்று இனிதே நிறைவுற்றது.